ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு சுவையானது ஒரு மட்டன் கோலா உருண்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நமக்கு வந்து பிகினர்ஸ் பிள்ளைங்க ஈஸியாக கற்றுக்கணும். ஒரு கப்பு மட்டன் எடுத்திருக்கேன். நம்ம வந்து கடையிலே கொத்தி கேட்டிங்கன்னா அழகாக கொத்தி கொடுப்பாங்க. நான் மறந்துட்டேன் சொல்லி விட, அதனால் இப்படி வந்துருச்சு. அதனால் நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். அதிலே நமக்கு கொத்தி இருந்தா வச்சுன்னா இதிலே ஒரு வதக்கி வதக்கிட்டு நம்ம இதிலே வெந்திருக்கோம். இப்போ இதில் வேணால் நம்ம குக்கரில் ஒரு வேக வச்சுருவோம். ஏன்னா பெருசு பெருசாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சும்மா வதக்கிறதையும் காட்டுறேன். அதுக்கு ஒரு கப்பு தேவையானது வந்து மட்டனு 1/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு வர சொன்னேன். நம்மளுடைய சேனல் பேரே Simba NewJet. அதனால் சிம்பாவுக்கு கொஞ்சம் போட்டாச்சு. பாவம் அதுவும் சாப்பிடணுமில்ல மட்டன், அதற்காக. ஏன்னா டெய்லி சிக்கன் தான் கொடுப்பேன் எங்கள் டாகுக்கு. அதனால சரி அதுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்ப்போமா. மட்டன் கோலா உருண்டைக்கு சின்ன வெங்காயம் சும்மா ஒரு 7 பல்லு இது பாருங்க, இதை உரிச்சு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு, 2 துண்டு சின்ன சிறிதளவு இஞ்சி. ஏன்னா நமக்கு ஒரு கப்பு தான் 150 கிராம் இருக்கும். அப்புறம் தேவைக்கு இவ்வளோண்டு ஒரு சின்ன பீஸு தேங்காய். தேங்காய் உங்களுக்கு ஆப்ஷன் தான், போடணுன்னா போடுங்க, போடாட்டா பரவாயில்ல. 2 பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். இதெல்லாம் தனியாக அரைச்சிக்கணும் உங்களுக்கு கொரகொரப்பாக. அடுத்தது சோம்பு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு. 2 பட்டையும் ஒரு ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன ஸ்பூனு கசகசா மெயின். அப்புறம் முந்திரி வந்து நிறையா சேர்க்கலாம், உங்களுக்கு டேஸ்ட்டு தக்க முந்திரி சேர்க்கலாம். நான் வந்து முந்திரி ரொம்ப சேர்க்கலாம், ரெண்டுமே இது 1.5 முந்திரி தான். இது ரெண்டுத்தையும் பிச்சு வச்சுருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா முந்திரி ரொம்ப வேண்டாது தான் கசகசா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி நல்லா ஸ்ட்ரென்த்துக்காக நீங்கள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும்னா முந்திரி கண்டிப்பாக தேவைனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டில் இதையும் தனியாக அரைச்சிக்கணும், இதையும் தனியாக அரைச்சிக்கணும். இது வந்து நமக்கு இந்த நல்லா எல்லாம் சேர்ந்து கோட்டிங் வந்து நல்லா ரவுண்டாக பிடிக்கிறதுக்கு, வேற ஒன்றும் இல்லை, உடச்சக்கல்ல. சும்மா ஒரு 2 ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன். அது அப்படியே வச்சுருக்கேன், அரைக்கணும். அப்படியே அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நமக்கு தேவைகளை மட்டும் தான் போட போகிறோம், மீதியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு டப்பாவில் போட்டு. அதுதான் சரி, ஒரு கொஞ்சமாக அரைப்படாது பார்த்தீங்களா மிக்சி, அதனால தான் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது லாஸ்ட்டில் நம்ம எல்லா கலவையும் கலந்துட்டு மேலே சும்மா நமக்கு தூவி போகிறதுக்காக ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம செய்கிறதையும் பார்த்துருவோம். மட்டனை நல்லா கழுவிக்குங்க, நல்லா 4-5 வாட்டி கழுவிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செய்வோம். ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேன். அதில் கடாய் அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுருக்கேன். இந்த மட்டனை போட்டுருவோம். மட்டனில் இருக்கிற தண்ணியே போதும். ஏன்னா மட்டன் வந்து உங்களுக்கு நல்லா அவங்க கொத்தி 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 கொடுத்தா நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு அதனால் இப்படி காட்டிட்டு நான் குக்கரில் தான் ஒரு விசில் வைக்க போகிறேன். ஏன்னா இதுலேயே என்னால் வதக்க முடியாது, ரொம்ப நேரம் ஆகும் பார்த்தீங்களா, வதக்கப்படாது மட்டன். அந்த மட்டன் பார்த்திங்களா தண்ணி வந்துருச்சு. நம்ம இதிலே வேகாது பார்த்திங்களா, நம்ம அதனால் குக்கரில் வைக்க போகிறோம். அதுக்கு தான் கட்டுறேன். அது கூட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போடுங்க. நம்ம ஒரு பிளேட்டில் வந்து இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் காட்டணும்ல, அதை அரைச்சிட்டு வந்து அது வந்து கொஞ்சோண்டு எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், போட்டு கிண்டிட்டு நம்ம கொத்துக்கறினா இதிலே செய்யுங்க. திருப்பியும் சொல்கிறேன், நான் வந்து பெருசு பெரிய துண்டாக இருக்குன்னா குக்கரில் ஒரு விசில் வைக்க போகிறேன். கசகசா அதெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். அடுத்தது நம்ம அதே மிக்சி ஜார்லேயே இதையும் போட்டுருவோம். பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சிருவோம். எல்லாம் ஒரு ஓட்டு. நம்ம உடச்சக்கல்லையும் அரைச்சாச்சு, பவுட்ரு பண்ணியாச்சு. கசகசா இதை அந்த பேஸ்ட்டையும் பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதையும் அரைக்க போகிறோம். எல்லாமே சும்மா ஒரு ஓட்டு, அவ்வளோதான். நல்லா தூளாயிடும். மிக்சி நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு நல்லா அரைப்பட்டுரும், அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம எல்லாம் அரைச்சி வச்சுட்டு பாருங்கள். உடச்சக்கல்ல பொடியாக்கி வச்சுட்டோம், தூள் பண்ணி வச்சுட்டோம். கசகசாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறம் இஞ்சி வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அரைச்சி வச்சுருக்கோம். இது மட்டும் கொஞ்சம் தனியாக தான் அரைச்சிருக்கேன், ஏன்னா பத்தலை நமக்கு அந்த மிக்சியில் கொஞ்சம். அதனால் நமக்கு இதை பிசையும் போது கரெக்டாகிடும். ஏன்னா மட்டனில் வந்து இருக்காது கறி. அப்புறம் இதுக்கு தேவையானது கொஞ்சோண்டு அந்த மட்டனில் போட்டு பிசைகிறதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, சுவைக்கு உப்பு தேவைக்கேற்ப. உப்பு நம்ம இன்னும் சேர்க்கவே இல்லை, இனிமேல் தான் சேர்க்கணும், அரைக்கும் போது சேர்க்கணும். சரி, அப்படியே நமக்கு அதுவும் வெந்துருச்சு. அப்படியே அடுத்ததை பார்ப்போம். குக்கர்லேருந்து இதை உங்க எடுத்துட்டேன். இதை போட்டேன் பாருங்க. ஏன்னா தண்ணியே இல்லை பாருங்க, சுத்தமாக தண்ணி இல்லை. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். இது சூடு ஆகணும்னா மிக்சியில் போட்டு நம்ம எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிடணும் ஒன்றா, ஒன் பை ஒன்றா. இந்த காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு வெந்துருச்சானும் காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த அளவு வெந்தால் போதும். இந்த வெந்துருச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு இனிமேல் ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். உங்களுக்கு நம்ம கொத்தி வாங்கினா அழகாக இதிலே கிண்டிருக்கலாம், கொத்தலை சரி, அதனால் இப்படி பண்ணிட்டேன். நம்ம கறியை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைப்போமா? லைட்டாக அரைச்சிட்டாலே போதும், அது க்ளீனாக ஆகிடும் நினை. இது பார்த்திங்களா சூப்பராக வந்துருச்சு. ஒரு இங்கே பாருங்க, இந்த மாதிரி இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டையும் அப்படியே எடுத்து வச்சுருவோம். இனிமேல் எல்லாம் ஒன்று ஒன்றா இதிலே போட்டுருவோம். அந்த பாருங்க, எல்லாம் மனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இதை அரைச்சி வச்சதை இஞ்சி வெங்காயம் எல்லாம் போட்டுருவோம். கசகசா, சோம்பு, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே தேவைக்கேற்ப. என்றைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு நீங்கள் ஒரு 1/4 கிலோ வாங்கி சும்மா வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கையிலே பிசைஞ்சிரும், அப்போ தான் அது ஒரே யூக்கலாக வரும். நல்லா ரவுண்டு பண்ண இந்த கொத்தமல்லி வெங்காயத்துக்கு மேலே போட்டுடலாம். ஏன்னா உள்ளே நம்ம உருண்டை பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
நமக்கு தண்ணியாகவே இல்லை, ஏன்னா நம்ம வந்து தண்ணி இல்லாமல் தான் அழகாக வேக வச்சு எடுத்துருக்கோம். தண்ணியாக இருக்கக்கூடாது. இனிமேல் நம்ம அந்த பொட்டுக்கடலையை போடுவோம், உடச்ச கடலை நமக்கு தேவைக்கேற்ப போட்டு உருட்டை பண்ணி வைக்க வேண்டியதான். என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உப்பு எல்லாம் டேஸ்ட்டு பார்த்துருவோம் இப்போவே. அப்புறம் நமக்கு பத்தலைன்னா நல்லா இருக்காது உப்பு. லைட்டாக தான் பிசையணும். உப்பு பார்த்துருவோம். நமக்கு பிசைஞ்சாச்சு. இனிமேல் இவ்வளோ தான் தேவைப்பட்டிருக்கு பாருங்கள். மீதி நம்ம ஒரு இது சின்ன டப்பாவில் எடுத்து வச்சுட்டா நமக்கு என்றைக்குனாலும் யூஸ் ஆகும். அவ்வளோதான். நம்ம இதை உருட்டுறதுக்கு இனிமேல் எதுவுமே எண்ணெய் கிண்ண சேர்க்கல. லைட்டாக தேங்காய் எண்ணெய் கையில் வச்சுட்டு லைட்டாக, ரொம்ப ஏன்னா அந்த ரவுண்டு கரெக்டாக வரணும், வெடிப்பு இல்லாமல். இதுவே ஜாஸ்தி தான், இதை கொஞ்சம் கீழே ஊற்றிடுவோம். கையில் சும்மா தடவிக்கிட்டு உருண்டை பிடிக்கணும். நமக்கு எந்த சைஸ் உருண்டையோ அதுதான். எனக்கு ஒரு ஆளுக்கு தான், நிறையவும் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்தி பார்த்தீங்களா. நல்லா அழுத்தி இப்போ உருட்டணும். வெடிப்பே வரக்கூடாது. வரல பாருங்க, இதுதான் பக்குவம். வெடிப்பே வந்தால் வந்து அது வரவே வராது அழகாக. அதை பார்த்தீங்களா, சூப்பராக வந்துருச்சு பாருங்க கோலா உருண்டை. வெடிப்பு சுத்தமாக இல்லை, பார்க்கவே உங்களுக்கே தெரியும் பாருங்க. இனிமேல் பொரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம செஞ்சிட வேண்டியதான். எண்ணெய் ஒரு வாட்டி தடவுனாலே போதும், அந்த எண்ணெயே இருக்கும் நமக்கு. நல்லா உருட்டிட்டு இப்படி நல்லா அழுத்தி இப்படி உருட்டிக்கணும். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ, குழந்தைங்களுக்கு விருப்பமோ அப்படி. ஏன்னா கோலா உருண்டை ரவுண்டாக தானே இருக்கும். நமக்கு ஒரு கப்பு தான் எடுத்துருக்கோம், அதில் எத்தனை வருதுன்னு மட்டும் பார்ப்போம். நம்ம கொஞ்சம் அழுத்தி பிசையணும், அவ்வளோதான் உருண்டை. நம்ம கரெக்டாக எல்லாம் செஞ்சால் அந்த வெடிப்புலாம் வரவே வராது, சூப்பராக இருக்கும். இதில் சிக்கனில் முன்னாடி நான் செஞ்சு சாப்பிட்ருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன்லேயும் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். என் சமையல் போய் பாருங்கள், ஒரு லிங்க்கில் போய் பாருங்கள் எல்லா சமையலையும். அந்த எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. நம்ம எடுத்த எண்ணெய் யூஸ் பண்ணவே இல்லை. அது ஒன்று தடவுனதே போதும். இதை பாருங்கள், 5 கோலா உருண்டை வந்திருக்கு. நமக்கு போதாதே ஒரு ஆளுக்கு சூப்பராக ஹெல்த்தியாக வெறுமா கூட சாப்பிட்டு போயிடலாம். சாப்பாடு கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். இந்த கோலா உருண்டை வந்து நீங்கள் இதெல்லாம் போடாட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து எனக்கு டேஸ்ட்டுக்காக கடித்து சாப்பிடும்போது இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குன்னு லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு வேண்டாம்னா நம்ம லாஸ்ட்டில் கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று அரிஞ்சு வச்சப்போ அதை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ப்ளைனாக வேணால் ப்ளைனாக சாப்பிடுங்க. இப்போ எல்லாம் பொரித்து எடுத்துருவோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தர் பயன்படுத்தும் இந்த கண்டிப்பாக ஒரு பிள்ளைங்க பயன்படுத்தி செய்யணும். கடாய் வச்சுட்டா எண்ணெய் ஊற்றிடுவோம். ரொம்ப கம்மியாக தான் ஊற்றுவேன், ஏன்னா திருப்பி அந்த எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன்றதால யூஸ் பண்ணாதான் கெடுதி. நம்ம அப்படியே தூக்கி ஊற்றிட்டா நமக்கு கெடுதி இல்லைனா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப நமக்கு நிறையா ஊற்றி செய்யணும்னு இல்லை, நம்ம தேவைக்கு தக்க ஊற்றிட்டு பொரிச்சு எடுத்துடணும், அவ்வளோதான். கொஞ்சம் ஸ்லோலேயே தான் வறுக்கணும். இப்போ சட்டி காயிற வரைக்கும் தான் ஹையில் இருக்கும், அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோவில் தான் இருக்குது. இனிமேல் நம்ம போட்டுடலாம் கோலா உருண்டையை.
நம்ம அஞ்சையே போட்டுடலாம். ஏன்னா சின்னோண்டு போதும். அந்த கரெக்டாக அந்த எண்ணெயும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வெந்தோடனே மாற்றி போடுவோம். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், வேகட்டும், ஸ்லோலியே வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து மாற்றி போடுவோம். இன்னும் மாற்றி போட்டுருவோமா? எண்ணெய் எவ்வளோண்டு ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஏன்னா நமக்கு இந்த எண்ணெய் வேஸ்ட்டு. அப்புறம் இந்த பாருங்க என்ன அழகாக வருது பாருங்கள். ஒட்டவே ஒட்டாது. பொறுமையாக எடுக்கணும், மாற்றி போடணும். அவ்வளோதான். ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் பிள்ளைங்க கூட நீங்கள் ட்ரை பண்ணி விதவிதமாக அம்மாங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், அண்ணனுங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கலாம், பாட்டி தாத்தா எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து அசத்தலாம் பிள்ளைங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள். அந்த பிசைஞ்ச அந்த மசாலாவே சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு பாருங்கள். இந்த அடுத்தது அப்படியே மாற்றி போட்டாச்சு. இந்த பாருங்க என்ன அழகாக கோலா உருண்டை அப்படியே நல்லா சூப்பராக வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வந்தால் தான் டேஸ்ட்டு. அதுக்கு தான் போட்டுட்டு கிடக்கேன். சிம்லேயே தான் வச்சுருக்கேன். இனிமேல் எடுத்துட வேண்டியதான், அவ்வளோதான். நல்லா அழகாக வந்துருச்சு. எண்ணெயும் உங்களுக்கு குடிக்காது. ஊற்றுனேன்னா அப்படியே இருக்குது பாருங்கள். அதுதான் மெயின். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி. நான் எனக்கு நல்லா முருவலாக வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது சவுண்டு எப்படி வருது பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோலா உருண்டை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தி வேறு. நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் இப்படி ஸ்ட்ரென்த்தாக சாப்பிட்டுக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் 5 நாள் போட்டு சாப்பிடுங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அதோடைய சவுண்டே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். மொறு மொறு நல்லா செம சூப்பராக இருக்குது. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. காரம் சாரம் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Bye friends.